Hi friends, this is நம்ம welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா கல்கண்டார் கோட்டையில் நிற்கிறோம். கல்கண்டார் கோட்டையில் ஒரு 1500 சதுரடி இடத்துல 3 பெட்ரூம் கொண்ட ஒரு வீடை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். ஏரியா நீட்டாக இருக்கும். ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் வருது. பேங்க் லோனில் தான் இருக்குது. டைட்டில் கிளியராக இருக்குது. இது வந்து வடக்கு பார்த்த மாதிரி இருக்கும். வாங்க வீட்டுக்குள்ளே போயிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துக்க நம்ம எங்களை எப்போ வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ இந்த வீடு தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். இது 1500 சதுரடி இடத்துல கட்டப்பட்ட வீடு. 12 சதுரத்தில் பில்டிங் போட்டிருக்காங்க. ஆயில்வில் செக் போஸ்ட்ல இருந்து கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் வருது. இந்த இடம் வந்து லேண்ட்மார்க்காக தான் கல்கண்டார் கோட்டைன்னு சொல்கிறோம். ஆனால் கல்கண்டார் கோட்டையில் இது வராது. ஏன்னா கல்கண்டார் கோட்டைன்னா இன்னும் நல்லா உள்ளே போகும். இதை பொறுத்தவரையும் ஆயில்வில் செக் போஸ்ட் வந்து ரொம்ப அருகாமையில் இருக்குது. நார்மலாக 1200 சதுரடி இடத்துல ஒரு 8 சதுரம் 10 சதுரம் வீடை போட்டு 70 லட்சம் 65 லட்சம் இப்படி தான் சேல் பண்ணுவாங்க. இந்த வீடை பொறுத்தவரையும் 1500 சதுரடி இடம் கூட இருக்குது. அதே போல் பில்டிங்கும் 12 சதுரத்தில் பில்டிங் போட்டிருக்காங்க. இது சொந்தத்துக்காக கட்டின வீடு. இது ஃபுல்லாக பியூர் தேக்கு. இப்போ என்ட்ரன்ஸ் உள்ள போக போகிறோம். இது கீழே 2 பெட்ரூம் இருக்கும், மாடியில் ஒரு பெட்ரூம் இருக்கும், மொத்தம் 3 பெட்ரூம். இந்த வீடு வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. அதே போல் பேங்க் லோனில் தான் இருக்குது. அதனால டைட்டில் கிளியராக இருக்குது. இது ஃபுல்லாக பியூர் மணலில் கட்டின வீடு, சொந்தத்துக்காக கட்டின வீடு. இந்த மாதிரி மஸ்கிட்டோ மேட்க்கு முதற்கொண்டு போட்டு வச்சிருக்காங்க நெட்டு. ஸோ எதுவுமே பண்ண தேவையில்லை. வந்துட்டு நம்ம திருப்திக்கு பெயிண்டிங் பண்ணிட்டு வீட்டில் குடியிருக்கலாம். இந்த வீடு கட்டி ஒரு 10 வருஷம் இருக்கும். வீடை நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. தற்சமயம் ஒரு 5 லட்சம் ஒத்திக்கு தான் இந்த வீட்டை வச்சிருக்காங்க. ஃபுல்லாக எல்லா ரூம்லையுமே கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வருது. இந்த வீட்டுடைய பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 56 லட்சம் தான் பார்ட்டி சொல்கிறாங்க. பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். பிஸ்னஸ் வெரி டிரான்ஸ்பரண்டாக இருக்கும். இது பின்பகுதியில் நம்ம போகிறோம். ஃபுல்லாக காம்பவுண்ட் போட்டு அவங்க அதுக்கு பக்கா வச்சிருக்காங்க. பக்கத்துலேயே ஸ்கூல்ஸ் இருக்குது. ஸ்கூல், காலேஜஸ், மருத்துவம், மார்க்கெட்டு எல்லாமே பக்கத்தில் இருக்கும். அதே போல் செடிகள், ஒரு சின்ன கார்டன் வச்சுருக்காங்க. மல்லிகை, சந்தன முல்லை, பப்பாளி, வாழை, இப்படி நிறைய செடிகள் வச்சுருக்காங்க. இப்போ ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போக போகிறோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரே ஒரு ரூமு, ஃபுல்லாக ஓப்பன் பிளேஸு. சுற்றியில் குடியிருப்புகள் இருக்குது. குடியிருப்புகள் மத்தியில் தான் இது அமைஞ்சிருக்கு. இதில் ரேட்டு தான் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. 56 லட்சம் தான் சொல்கிறாங்க. இந்த பட்ஜெட்டில் நமக்கு கிடைக்கிறது கஷ்டம். ஸோ இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக வந்திருக்கு. இந்த வாழையெல்லாம் இவங்களுடைய அத்தில் தான் இருக்குது. ஒரு சின்னதாக தோட்டம் போட்டிருக்காங்க. வீடு ரொம்ப அமைதியாக இருக்கும். அதே போல் ரோடு வந்து சிமெண்ட் ரோடு. ஸோ நீட்டான ஏரியா, அமைதியாக இருக்கும். ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. 56 லட்சம் சொல்கிறாங்க. ஏரியா அழகாக இருக்கும், அமைதியான ஏரியா. இதை கல்கண்டா கோட்டைன்னு சொல்ல முடியாது, முன்னாடியே இருக்குது. விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்க. கம்மியான விலையில் வாங்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.